வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவாக புரியும். கூடவே லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் வயலில் 15ஆம் நாள் போடக்கூடிய உரத்தில் நம்ம இந்த பூச்சிக்குருணை ஆட் பண்ண என்னெல்லாம் நன்மைகள் வரும்ன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பெட்டிரான்னு சொல்லக்கூடியது இந்த கம்பெனி தான். எஃப்எம்சின்னு சொன்னாவே உங்களுக்கு கோரஜன் தான் பங்க ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வரும். நிரந்தர தீர்வு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புழுக்களுக்கு இந்த கோரஜன் சொல்லக்கூடிய இந்த மருந்து தாங்க. ஸோ இந்த மருந்து அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதே போல தான் எஃப்எம்சியில் புதுசாக அறிமுகப்படுத்தப்பட்ட பெட்ரான்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பூச்சி மருந்தை நீங்கள் நெல் வயலில் 15ஆம் நாள் போடக்கூடிய உரத்தில் நீங்கள் கலந்து போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சிக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பயன்பாட்டுக்கு ரொம்பவே எளிமையாக இருக்கும். பயிருக்கு பார்த்தீங்கன்னா வலுவான தரத்தை பார்த்தீங்கன்னா இது கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா தூர் வெடிக்க வைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க இது தூர் வெடிக்க வைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மகசூலுக்கு வழிவகுக்கும். ஸோ இது எந்த மாதிரியான பூச்சிகளை கட்டுப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான், குருத்து பூச்சிங்க. ஸோ இதிலெல்லாம் இருந்து நம்மளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ஆம் நாள் போடக்கூடிய உரங்களில் நீங்கள் இந்த பெட்டிரான்னு சொல்லக்கூடியதை கலந்து வீசுறாவே போதும், உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைச்சிருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருத்து பூச்சி பார்த்தீங்கன்னா நிறைய நெல் வயலில் வந்துடுதுங்க. ஸோ நம்ம போடக்கூடிய உரங்கள் அது கலந்து போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரமாக மருந்து அடிக்கிற தேவை பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது சீக்கிரமாக கலந்து போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு என்னென்ன பூச்சிகள் புழுக்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, குருத்து பூச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக வருது. ஸோ இதை நீங்கள் வயலில் கலந்து வீசுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சத்தை எடுத்துக்கிட்ட நெல் வயலில் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி கடிக்காதுங்க. கடிக்காததால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கடிக்காத வேற எங்கேயாச்சும் போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி தாக்கம் வந்து குறைஞ்சி போயிடும், பூச்சி தாக்கமே இருக்காது. ஸோ அதனால தான் சொல்கிறது, இதில் போட்டால் நிறைய விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலி கூட வெட்டுறதில்லை நெல் வயலை. ஸோ அந்த மாதிரின்னு சொல்கிறாங்க. ஸ்வீட்டாக இருந்தால் தானேங்க நம்ம எலி கூட சாப்பிடும். ஸோ அந்த மாதிரி ஸ்வீட்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணிடும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு புழுக்களும் சரி, தீமை செய்யும் புழுக்களும் சரி, தீமை செய்யும் உறுதிகளும் சரி, இதை பார்த்தீங்கன்னா தாக்காது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மனிதர்களை ஏதாச்சும் கெடுதலா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது மனிதர்களுக்கு எந்த விதத்துலையும் அஃபெக்ட் பண்ணாது. இது ஒரு நல்ல உரம் தான். ஸோ நம்ம 15ஆம் நாள் போடக்கூடிய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு urea complex, humic acid, VAM, குருணை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் தான் நம்ம 15ஆம் நாள் போடுவோம். ஸோ இது கூட எதை கலந்து போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிப்ரோனில் கண்டென்ட் இருக்கிற பூச்சி மருந்து, இந்த மாதிரி பெட்டிரா நிறைய இருக்குங்க. ஸோ இந்த பெட்டிராவை பற்றி தான் இன்னைக்கு காணொலியில் பார்த்துட்டு இருக்கோம். வேமை கூட நீங்கள் பெட்டிராவை கலந்து போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போடக்கூடாது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வேம் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெட்டிராவை தவிர்த்துடணும். தவிர்த்துட்டு ஒரு நீங்கள் உரம் கொடுத்த ஒரு 4 நாள் கழித்து நீங்கள் அந்த பெட்டிராவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணல்களிலோ இல்லை மாட்டு மக்குன உரங்களிலோ நீங்கள் கலந்து வீசலாம், உங்களுக்கு ரிசல்ட் பக்காவே இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து எப்போல்லாம் நீங்கள் போடுறீங்களோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நன்மை செய்யும் பூஞ்சான் கூட கலந்து போடாதீங்க. அது பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகிடும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இந்த வேம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகாது. அதனால் பார்த்தீங்கன்னா அதை தவிர்த்துருங்க. நீங்கள் ஒரு 4 நாள் கழித்து இந்த பெட்டிரா போடலாம். ஸோ இல்லைன்னா வேம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேமை கூட மணலில் கலந்து போடலாம். அதனால் நீங்கள் வேம் போடுறதா இருந்தாலும் 4 நாள் கழித்து போடலாம். இல்லைன்னா இந்த பெட்டிரா கழிச்சு போடுறதா இருந்தாலும் ஒரு 4 நாள் கழிச்சு போடலாம். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு ரெண்டு மெத்தடுமே நல்லா இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மெர்ஜ் பண்ணி போடாதீங்க, கலந்து போடாதீங்க. கலந்து போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. ஸோ அதை தான் நம்ம சொல்ல வரோம். ஸோ முக்கிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எந்தெந்த வயலுக்கெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நெல்லுக்கும் கரும்புக்கு தாங்க இது சஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் தான் நம்மளுக்கு குருத்து பூச்சிகள் அதிகமாக வரும். கரும்புகளில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு குருத்து புழு வரும், நெல் வயலில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு குருத்து புழு வரும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்டிரான்னு சொல்லக்கூடியதுதாங்க. கரும்புக்கு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி நிறைய வரும். ஸோ அதுக்கும் போடலாம். நெல் பயிருக்கும் குருத்து பூச்சி, இலை சுருட்டு இது மாதிரி இருக்கும், இது கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நெல் பயிர் தூர்வடிக்க பயன்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது தூர்வடிக்க பயன்படுத்தும், வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். அது மட்டும் இல்லாமல் நெற்பயிருக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ இருந்தாவே போதுமானது, ஒரு ஏக்கராவுக்கு போடலாம். கரும்புக்கு எவ்வளோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிலோ வீதம் நீங்கள் கரும்புக்கு மட்டும் கொடுக்கணும், 4 கிலோ எக்ஸ்ட்ராவே கொடுக்கணும். அதேமாதிரி இந்த வேம் குருணை கூட நீங்கள் இதை கலந்து போடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கலந்து போடக்கூடாது. ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று நீங்கள் தனியாக தான் போட்டாகணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதில் எதெல்லாம் கலந்து போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணலில் கலந்து போடலாம், எம்சன்ல கலந்து போடலாம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மக்கிய எருகளை மாட்டு தொழு உரங்களை நீங்கள் கலந்து போடலாம். இந்த நம்ம இயற்கை முறையில் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்த முடியும். நீங்கள் இயற்கை முறையில நீங்கள் அதை ரெடி பண்ணி போடலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 முதல் ஒரு 35 கிலோ வரைக்கும் நீங்கள் இயற்கையாகவே நீங்களாக அந்த வேப்ப மரத்துலேருந்து வேப்பங்காயை பொறுக்கி இடித்து போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிலோகள் தேவைப்படும், 35 கிலோ. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம வேப்பங்கொட்டை பொறுக்கி இடித்து போடுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ நீங்கள் இதுவே நீங்கள் கடைகளில் வாங்கணும், உரங்கடைகளில் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 கிலோ வாங்கி போடலாம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொட்டையெல்லாம் இருக்காது, வெறும் அந்த மேலே இருக்கிற தோல் மட்டும் தான் போடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக எஃபெக்ட் இருக்காது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டுப்படும். ஸோ ஒரு 50 to ஒரு 60% கட்டுப்படும். இதுவே நீங்கள் இந்த பெட்டிரா போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு 80%க்கு மேலே உங்களுக்கு கட்டுப்படுத்திடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எஃபெக்டாக வேலை செய்யும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேம்பு போடுறதுக்கு பதில் நீங்கள் இந்த ஃபெட்டிராவே போட்டுடலாம். FMC ferterra insecticide. So கோலன்ட்ரானிக் ரிப்ரோல்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கெமிக்கல் கண்டென்ட் தாங்க இந்த மருந்து இருக்கு. ஸோ இது எதுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு, குருத்து பூச்சி, தண்டு துளைப்பான், இது மூன்றுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்து இருக்குங்க. இந்த கோரன்ட்ரானிக் ரிப்ரோனியல்ன்ற சொல்லக்கூடிய இந்த மருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெல் வயல் பார்த்தீங்கன்னா அது எடுத்துக்கும். ஸோ வேர்ல கொடுக்கறதால அது எடுத்துக்கும், அது உறிஞ்சுறதால ஸோ நெல் வயலுக்குள்ள அந்த புழு தாக்கம் வந்து உங்களுக்கு குறையுங்க. ஸோ அந்த புழு வந்து கடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நெல் வயலில் கண்டிப்பாக கடிக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சமான அதனோட தன்மை எடுத்து நெல் வயலுக்கு கொடுக்கறதால ஸோ பயிருக்கு வந்து அதை கடிக்கும் திறன் வந்து புழுவுக்கு வராது. ஸோ அது ஸ்வீட்டாகவும் இருக்காது, ஸ்வீட்டாக இருக்கிறது தான் கடிக்கும். ஸோ அதனால் ஸ்வீட் இல்லாததால் அதை கடிக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா புழுக்கள் பார்த்தீங்கன்னா அந்த வகையை சாப்பிடாது. சாப்பிடாததால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது சரிவர இனப்பெருக்கம் செய்ய முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் பரவுவது தவிர்ந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நெல் பயிருக்கு தூர்க்கட்டும் பருவங்கள் எத்தனை நாள்லேருந்து எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்றாற்போல் உரம் கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நவரை பட்டம் இப்போ விடக்கூடிய மார்கழி தை மாசத்துல நீங்கள் நாற்று விட போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காம லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ போறாங்க. நவரை பட்டத்திற்கு ஏற்ற 5 நெல் ரகங்களை பற்றி ஒரு சிறப்பான ஒரு தொகுப்பு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெல் நடவு முதல் அறுவடை வரை உர மேலாண்மை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த உரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை கிளிக் பண்ணி வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அதிக மகசூல் தரும் ட்ரம் சீடர் முறையில் நீங்கள் பயிர் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரம் சீடர் முறையில் என்னென்ன மெயினாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள மேலாண்மை, உர மேலாண்மை. ஸோ இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரம் சீடர் முறையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடலாம். ஸோ அதற்கான வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்கள். ஸோ அதுக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் என் வீடியோவை ரொம்பவே பொறுமை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் இணையணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இணைஞ்சிக்குங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலும் தகவலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபுக்கு பக்கத்தில் ஒரு ஜாயின் பட்டன் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிங்க. ஏதாச்சும் டவுட்னா உங்களுக்கு.